அந்த உயிரிலிருந்து படர்க்க நிலையாக உள்ளது, அதாவது பிசிக்கலி பௌதீக நிலையில படர்க்க நிலையாக உள்ளது காந்த சக்தி, ஜீவகாந்த சக்தி. இப்போ ஸ்பிரிட், அதாவது ஆன்மீக நிலையில அது எந்த அளவுல எந்த இடத்துலன்னு உணர்ந்து கொள்ளுது பாரு, கான்சியஸ்னஸ். இதுதான் அதாவது ஆன்மீகம். இது ஆன்மா சம்பந்தப்பட்டது. அது உயிர் பௌதீகமாகவே இயங்குது. ஏன்னா உயிர் என்பது விண்ணு, அஞ்சு பூதத்துல ஒண்ணுதானே அது பௌதீகம்தான். அந்த பௌதீகத்துல ஆன்மீகம் ஆன்மா உள்ள மையம் கொண்டு அறியறது. அறியிற போது உள்ள இன்ப துன்பத்தை அறியுது. அப்படி அறியிற போது விரிந்தது சுருங்கினது இந்த அனுபவம் எல்லாம் எங்க ஆன்மா இருக்குதோ அங்க பதிவாயிருக்கு. மீண்டும் தானாகவே அங்கிருந்து வெளியாயிட்டே தானே இருக்குது. அலை அலை வந்துட்டே தானே இருக்கும் சுழல்ல இருந்து. அந்த அலையின் மூலமாக என்ன என்ன பதிவுகள் இருக்குதோ அப்பப்போ வெளியாயிட்டே தான் இருக்கு. அதாவது முந்தா நாள் வரைக்கும் 1500 பதிவு இருந்தது. அப்ப வந்த அலையில 1500 பதிவுகள் தான் வெளிவரும். இன்னைக்கு 4000 பதிவுகள் இருக்குதுன்னு வச்சுங்க. இன்னைக்கு வந்த அலையில 4000 பதிவுனுடைய தொகுப்பும் இருக்கும். அப்படி நீங்க எண்ணக்கூடிய எண்ணம் வெளியில, அதாவது உடல் வரையில இருக்கிற போது உணர்ச்சிகள் அந்த உடலை தாண்டி வந்துட்டுதுன்னா அதே காந்த சக்தி, இங்க ஜீவகாந்த சக்தி, அங்க பௌதீக காந்த சக்தி பிரபஞ்சம் முழுவதும் இருப்பதனால எங்கேயோ ஒருவர் இருக்காரு, அவருடைய உங்க ஃப்ரெண்டு, நீங்க அவரை நினைக்கிறீங்க. நினைக்கிற போது அதே காந்த சக்தியில நினைவின் வாயிலாக, அதாவது மூளையினுடைய அலை வாயிலாக நீங்க நினைக்கிற போது அந்த அதே இடத்துல இருக்கிறதுனால அவருக்கு நம்முடைய எண்ணம் உடனே இங்கே நீங்க அவரை நினைக்கிறீங்க உருவத்தை, அதே உருவத்துல ரிஃப்ளெக்ஷன். அப்போ அந்த நேரத்துல உங்களை நினைப்பார். அதிகமாக வேற ஏதோ ஒரு ஈடுபாட்டுல இருந்தாலும் நீங்க நினைக்கிற நினைவுல அடிக்கிற அலை ஈடுபாடு கொண்டிருக்கக்கூடிய ஆழ்ந்த உணர்வுல கூட சிறிது அப்படி அசைந்தான் விடும். அந்த ஆழ்ந்து இருக்கக்கூடிய மனநிலைய ஒரு சிறிது அசைக்க விடும். ஆகவே அந்த முறையில உள்ளுக்குள்ளாக உணர்வது ஒண்ணு, புலன்கள் மூலமாக வெளியே பொருட்களோடு தொடர்பு கொள்ளும் போது அந்த பொருளுடைய தன்மைக்கு தகுந்தவாறு உயிர் சக்தி ஜீவகாந்தம் கன்வர்ஷன், அது செலவாய் அது ஒளியை பார்த்தோம்னா இது ஒளியாக்க மாறுது. அது எந்த அளவுல இருக்குதோ அந்த அளவுக்கு இதை ஏத்தி விடுது.
அதே போல உணவு ஏத்தி விடுதுன்னா முன்ன ஒரு யூனிட் வீதம் செலவானது இப்ப 10 யூனிட் வீதம் செலவாகுது. அந்த செலவாகிற போது ஏற்படக்கூடிய எத்தனை கோடி அணுக்களுடைய தொடர்புனால அந்த செலவு வருது. அதுக்கு தகுந்தவாறு உடல் படும் பாடு, உயிரினுடைய இயக்கத்தினால உடல் படும் பாடு என்ன என்பதை இன்பமாகவோ துன்பமாகவோ நாம் அனுபவிப்போம்.